குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் குருநாகல் மாவத்தகம பிரதேசத்தில் வெளிநாட்டில் இருந்து இலங்கைக்கு வந்த பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் வீட்டில் தனியாக வசித்து வந்த நிலையில் நேற்று இரவு படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
மாவத்தகம போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பிலச பகுதியில் உள்ள வீடொன்றினுள் கூரிய ஆயுதத்தினால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் 62 வயதுடைய பெண் எனவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை ஹெட்டிபோல போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பிகிம்பிய ரத்மல பகுதியில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட முரண்பாட்டில் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 43 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சந்தேக நபர் உயிரிழந்தவரின் மூத்த சகோதரரின் மகன் எனவும் உயிரிழந்தவரின் மகனுக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாட்டில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. 15 வயதுடைய பாடசாலை மாணவனை கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 17 வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் குறித்த மாணவனை ஏனைய கைதிகளிடமிருந்து தனிமைப்படுத்தி அங்குன கொலபெலச சிறைச்சாலையில் வைக்குமாறு ஹம்பாந்தோட்டை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை சிப்பிக்குளம் பகுதியில் உள்ள பயிற்சி வகுப்பு ஒன்றிற்கு அருகில் 17 வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் நடத்திய தாக்குதலில் 15 வயது மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹம்பாந்தோட்டை பெத்தேவெல பகுதியைச் சேர்ந்த மாணவர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்தார். ஹம்பாந்தோட்டை நகரில் உள்ள பாடசாலை ஒன்றில் 10ஆம் தரத்தில் கல்வி பயின்று வந்த குறித்த மாணவன் நேற்று முன்தினம் மாலை சிப்பிக்குளம் பகுதிக்கு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்தார். அதன்போது ஹம்பாந்தோட்டையில் உள்ள மற்றொரு பாடசாலையில் கல்வி கற்கும் 17 வயதுடைய மாணவன் குறித்த பயிற்சி வகுப்புகள் நடைபெற்ற இடத்திற்கு வந்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்கு இலக்கான மாணவர் ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறே இந்த மோதலுக்கான காரணம் என குறிப்பிடப்படுகின்றது. மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட புன்னைச்சோலை பகுதியில் வீடு ஒன்றில் நேற்று இரவு பெருமளவு பணம் மற்றும் நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. புன்னைச்சோலை பத்ரகாளியம்மன் ஆலயத்திற்கு பின்புறமாக உள்ள வீடு ஒன்றிலேயே இந்த துணிகர கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.